அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய அமைப்பினாலையும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக அமையப்போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நம்ம கட்டாயம் நாடிதான் ஆகணும். இப்போ மனுஷங்களை நம்ம எடுத்துக்கிட்டாவே நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. ஏன் எக்ஸாம்பிள் சொல்லணுனாக்கா, ஒரு அம்மா வயிற்றுல பிறந்த அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிகளை கூட ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். ஒரு குழந்தை ரொம்ப நல்ல பிள்ளையாக இருக்கும், ஒரு குழந்தை வந்து சொல் பேச்சு கேட்காது, ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தை வந்து படிப்பை தாண்டி மற்ற விஷயங்களில் ரொம்ப சுட்டித்தனமாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கள எப்படி வழிபாடு செய்யணும், அந்த நாளில் வழிபாடு செய்கிறப்போ அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு முழு அனுகிரகம் கிடைக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையினுடைய சிறப்பிற்காக தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையீடு வைக்கிறோம், தெய்வத்துக்கிட்ட வணங்கி வேண்டி நிற்கிறோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த நன்னாளில் சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். நவகிரகங்களை வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். வரக்கூடிய பக்தர்களுக்கு படைச்சிட்டு கொடுக்கலாம் பிரசாதமாக. இதை தாண்டி வெல்லம் கலந்த பச்சை பயிரை கோமாதாவுக்கு உணவாக கொடுக்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கூடான கூடிய தேவர்களுக்கு நீங்கள் படி அளந்ததுக்கு சமம். கோமாதாவுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, அதான் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தெரியல, தெரிஞ்சும் திறமை எந்த ஜென்மத்தில் நான் தப்பு பண்ணோம் தெரியலையே அப்படிலாம் பேசுவோம். அப்படி தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செஞ்ச பாவங்களுக்கு கூட கோமாதா வழிபாடு ஒரு தீர்வாக அமையும். சரிங்களா? ஸோ இந்த நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். இதை தாண்டி புதன் பகவானுக்கே உரிய தெய்வம் பெருமாள். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய நீங்கள் வேண்டி விரும்பி கேட்ட விஷயம் நடக்கும். குறிப்பாக ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய தேவைகளுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது, செல்வ நிலையே சுத்தமாக இல்லை, எவ்வளோ உழைச்சாலும் கைக்கு நிற்கலை, வரக்கூடிய வருமானம் எல்லாமே வந்துட்டு வீண் செலவு வரைய செலவு போகுது, மருத்துவ செலவாக போகுதுன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அங்கே துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அதை கொண்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விட்டு துளசியை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு இலையாவது வீட்டில் கூடிய எல்லாருமே சாப்பிடணும். இது தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. ஃபஸ்ட்டு அடகுக்கு போன நகை வீட்டுக்கு வரும். பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சதுனாவே வீட்டில் மொத்த விஷயம் நல்ல செல்வம் பெருகும். புரியுதுங்களா? அடுத்ததா உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
இதை தாண்டி வம்பு வழக்கு தடை தாமதம் எது இருந்தாலும் மறைஞ்சு போகும். அதாவது பெருமாளை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இவரை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக புத்தி சாதுரியம் அதிகமாகும். யார் எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வியூகம் அமைச்சுப்பீங்க. சொல்கிறாங்களா, ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீடு ரொம்ப ஏழ்மையாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தையுடைய படிப்பு அடுத்த தலைமுறைக்கே அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு அது அந்த புத்தி வேலை பார்த்துருக்கும். ஸோ உன்கிட்ட இருக்கக்கூடிய பணம் உன்கிட்ட இருக்கிறதுக்கும் இல்லாமல் போகிறதுக்கும், நீ மலையளவு சொத்து இருந்தாலும் உன்னுடைய புத்தி சரியாக இல்லை அப்படின்னாக்கா அது உனக்கு நிலைக்காது. ஸோ அதற்கும் தீராத பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கும் புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக தேவைப்படுது. ஸோ இந்த நாளில் இப்படி தான் உங்கள் வழிபாடு இருக்கணும். இதை தாண்டி கோயிலுக்கு போய் தான் வழிபாடு செய்கிறேன், ஓகேம்மா. வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது? அதிகாலையில் எழுந்து வீட்டில் உடைய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் கட்டாயம் தீபம் ஏற்றணும். வீடு முழுக்க நல்லா தீப தூப ஆராதனை காட்டி மணி சத்தம் ஒலிக்க செய்து தீப ஒளியை பார்த்து ஓம் பெருமாளே போற்றி போற்றி இல்லையா, திருப்பதி வெங்கடாச்சலபதி மனசார நினச்சிக்கோங்க. செல்வ செழிப்புக்கு அவர் தான் ரொம்ப ஆப்டான காடு. ஒரு சிலர் சொல்லுவாங்க சிம்ம ராசிக்காரங்களாம் வந்துட்டு அவர் வழிபாடு செய்யக்கூடாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தெய்வங்கள் எல்லாருக்கும் சொந்தம். யார் வேணால் எந்த தெய்வத்தை வேணால் வழிபாடு செய்யலாம். இப்போது பெருமாளை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்துல செல்வ செழிப்பு மேலோங்கும் இல்லையா? அப்படி பார்க்குறப்போ சிம்ம ராசிக்காரங்க பெருமாளை வழிபாடே செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு எப்படி செல்வம் பெருகும், எப்படி அவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும்? புரியுதுங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருது அப்படின்னாவே உடனே தெய்வத்து மேலே பழிய போடுறது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நல்லதே நடக்கும். உங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் போதும். உங்கள் மனசு தான் கோயில். இப்போ இந்த வீடியோ பற்றி பார்க்குற இந்த தருணத்தில் சொல்ல, ஓம் பெருமாளே போற்றி போற்றி, ஓம் திருப்பதி வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி. அதே மாதிரி நாளை தினம் உங்கள் வீட்டில் சுப்ரபாதம் ஒலிக்கணும். அனுதினமும் ஒலிக்க விட்டால் இன்னும் சிறப்பான விஷயம்தான். சரிங்களா? காலையில் வீட்டில் வந்து மங்களகரமாக பக்தி பாடல்கள் ஒலிக்கிறது சிறப்பான விஷயம். கட்டாயம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை வந்து மங்களகரமாக வச்சுக்கோங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? எதுவுமே நான் பண்ண மாட்டேன், சாமியும் கும்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து நல்லது நடக்கணும், நான் அந்த ராசிக்காரங்க, நான் இந்த வந்து லக் லக்னத்தில் பிறந்திருக்கேன், நான் அப்படி இப்படின்னு சொன்னால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கான ஒரு அமைப்பே இல்லை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எப்படிங்க நல்லது நடக்கும்? புரியுதுங்களா? எல்லாமே எனக்கு கஷ்டம். அதாவது உழைப்புக்கு ஏற்ற உயர்வை தான் கடவுள் கொடுப்பாங்களே தவிர்த்து உழைக்கவும் மாட்டேன் எதையும் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள்களுக்கு துணையே நாடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க துணை வருவாங்க. ஆனால் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீயே எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது தப்பான விஷயம். கண்டிப்பாக கடவுள் செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? நிறைய பேசிட்டோம். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். ஸோ ஒரு வரியில் சொல்கிறேன், இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? வெற்றி நிறைந்த நாளாக இருக்க போகுது.
குறிப்பாக இந்த நன்னாளில் உங்களுடைய புதிய முயற்சிகளில், பயணங்களில் வெற்றி உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சலசலப்புகள் கூட இப்போ மறைய போகுது. குடும்பத்தை சந்தோஷம் குடிக்கொள்ள போகுது. ஒரு வழியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இன்றைக்கி சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு தெம்பு வந்துடும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட, குடும்பத்தில், நண்பர்கள் வட்டத்தில், உறவுக்காரர்கள் வகையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், மனக்கசப்புகள் எல்லாமே மாறப்போகுது. இத்தனை நாளாக மற்றவங்களுக்கு செஞ்ச தப்பு கூட பெருசாக நீங்கள் பொருட்படுத்த மாட்டீங்க. அதை வந்து விட்டு ஒதுக்கிட்டு நீங்களே மனசார பார்க்குறாங்களா, உதவி கேட்டு வராங்களா, செஞ்சு கொடுத்துருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கோபத்தை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. நம்ம வந்து நல்லா தான் இருப்போம், நம்ம செய்கிறது நல்லதாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மளை கோவப்படுத்தி பார்ப்பாங்க. உண்மை இருக்கிற இடத்துல கோபம் வரும். நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, இப்படி செயல்பாடுகளும் உண்மையாக இருக்குது. அந்த சமயத்தில் தப்பு பண்ணுறதுக்குனே ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும், உங்களை கோவப்படுத்துறதுக்குனே ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும், உங்களை எரிச்சல் மூட்டவே ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும். அவர்களால் இந்த நாளில் பொறுமை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கோவத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. மற்றபடி உறவுக்காரர்களால் அவருடைய வருகையினால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையில் லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த விட அதிகமாகவே கிடைக்கும். இதுவே அலுவலக பணிகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதாவது தனியார் துறை இருக்கட்டும், அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு முதலாளி கீழே வேலை பார்க்கக்கூடிய எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மற்றவங்களுடைய உதவி கிடைக்கும், மேல அதிகாரியுடைய ஆதரவு பெருகும். குறிப்பாக அதனால சிம்ம ராசிகள் என்ன தெரியுமா செய்வீங்க? திட்டம் போட்டு எதிரிகள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் சரி அதை சமாளிச்சிருவீங்க. அட்ரஸ் சாமி, ஓ பண்ணிடுவியோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். பார்த்துக்கலாம். உண்மை இருக்கிறப்போ எத்தனை பேர் பொய் பித்தலாட்டுன்னு எதை தூக்கிட்டு வந்தாலும் அது வந்துட்டு நிலைக்காது. கடவுள் முழுமையாக உங்களுக்கு துணை நிற்கிறார். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து மருத்துவ சிகிச்சையினால சரியாகும். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய காதல் விவகாரங்களில் யாருடைய தலையிடம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பஞ்சாயத்து பண்ணுறேன்னு கூப்பிட்டு, இல்லை உங்களுக்கு நான் நல்லது பண்ணுறேன்னு சொல்லி அந்த காதல் விஷயத்தையே கெடுத்து விட்டுடுவாங்க. ஸோ நீங்களோ உங்களுடைய காதல் உறவோ அடிச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. மற்றவங்க கிட்ட எதையும் பகிர்ந்துக்காதீங்க, யாருடைய தலையிடம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களே சரியாயிடுவீங்க. அதே மாதிரி யாருக்காவது வந்து செக் கொடுக்குறீங்க, இல்லை வந்து பேங்க் விஷயமா ஏதாவது பரிவர்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடமே கொடுக்காதீங்க. உங்களை தவிர்த்து யாரும் சிறப்பான ஆட்களே கிடையாது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயர்வானவங்க, நீங்கள் வந்து நேர்மையானவங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உணர்ந்துக்கோங்க. நீங்கள் வந்து யோசிப்பீங்க, நான்லாம் என்னம்மா போயிட்டு அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப வீழ்ச்சியை கொடுத்துரும்.
ஓகேவா? நான் இப்போ ஒரு விஷயம் கேட்குறேன். சிம்ம ராசிக்காரங்களே, ஏதாவது ஈயரம் கூட நீ துரோகம் நினச்சதில்ல. யாராவது வாழ்க்கைக்கு எடுத்திருக்கீங்களா? யாராவது திருடி இருக்கீங்களா? எங்கேயோ பொய் சொல்லியிருக்கீங்களா? மற்றவங்களால நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்களா? எதுவுமே இல்லைல்ல. சொந்த கை ஊனி ஏஞ்சி நிற்கிறீங்க. விழுந்தாலும் ஏஞ்சி நிற்கிறீங்க. தூக்கி விட ஆள் இல்லை, தூங்குனியான்னு கேட்க ஆள் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்லை, இருக்கியா இல்லையான்னு கேட்க ஆள் இல்லை. எல்லாமே நீங்களே பண்ணிக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கவங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இப்படி தானே வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, எவ்வளோ உயர்வானவங்க, இதை ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கோங்க. சரிங்களா? நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிப்போம். யாருடைய உதவியும் வேண்டாம். கடவுள் துணை, உங்களுக்கு நீங்கள் துணை. சரிங்களா? அதுமாதிரி நண்பர்கள்கிட்ட முன்கோபத்தால் பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி, சுற்றி இருக்கிட்டையும் சரி, கொஞ்சம் வந்து பொறுமையை கடைப்பிடிச்சிக்கோங்க. விட்டு கொடுத்து கூட நடந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்குங்க, அதிகாரிகளால் கொஞ்சம் அலைச்சல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களே உங்ககிட்ட அடங்கி போயிடுவாங்க. அது சொந்தமாக தொழில் செய்கிறவங்களே வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் தேவைப்படக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லாங்க. மேலும் இந்த நாளை கோயில் விஷயங்கள்ல, அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். அதாவது பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. தடைப்பட்ட பணிகளை இப்போ வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. புதுவிதமான ஆராய்ச்சிகள் சார்ந்த எண்ணங்கள் பிறக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் மாறும். வாழ்க்கை துணையோட சின்னதாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆடம்பர செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறையும். முக்கியமாக ஒரு சில விஷயங்களுக்கு வந்து திடீர்னு முடிவெடுப்பீங்க. அதுவும் உங்களுக்கு வந்து நிறைந்த வெற்றியை தான் கொடுக்கும். அடுத்ததாக வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சந்தோஷம் நிறைந்த நாள். பொன் பொருள் சேரக்கூடிய நாள். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. பணியிடங்களில் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததான் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் சில முக்கிய முடிவுகளை இன்றைக்கி வந்து எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இதை தாண்டி விவசாயிகளுக்கு உங்களுடைய விளைச்சலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வரும். மேலிடத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதம் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தான். மேலும் இந்த நாளில் உங்களை அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதனுடன் சேர்த்து புதன் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான பச்சை நிறத்தையும் பயன்படுத்தலாம். இந்த இரண்டு நிறமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாளில் பல விதங்களில் உதவிகள் கிடைக்குங்க. மேலும் தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்கள் வேலைகளில் இருந்த தடைகள் இருக்கு இல்லையா, அது வந்து மாலை நேரத்துக்கு பிறகு சீராயிடும். நடக்காத விஷயம் கூட கடைசி நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக நடந்த முடியும். அடுத்த பூரம் நட்சத்திரம். எந்த ஒரு செயல்பாடுகளையும் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். மனசில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் கூட இப்போ நீங்க போகுது, தெளிவு உண்டாகும்.
மேலும் ஒரு வரியில சொன்னாக்க பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் புதுமையான நாள்னே சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பதம். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு இந்த நாளில் தீர்க்கமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. பயணங்களின் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இதுவே நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இப்போ மாறியே போகுது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. சொல்லப்போனால் இந்த நாள் வெற்றி நிறைந்த நாள்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஏதாவது உங்களுக்கு குறை இருக்குமா? எந்த விஷயத்திலும் குறைகள் கிடையாது. குறிப்பாக நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்போம், அம்மா இன்னைக்கு ஏதாவது பண பிரச்சனை வருமா, இந்த பண தேவை தீருமா, கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே வருமா, கடன் பிரச்சனை தீருமா, இப்படி தான் யோசிப்போம் இல்லையா? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னவங்களா இருங்க பெரியவங்களா இருங்க, இந்த நாளில் நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, யார்கிட்ட வேலை பார்த்தாலும் சரி, எப்பேற்பட்ட அதிகாரியாக இருந்த அரசாங்கத்துறை தனியார் துறை எதில் இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். தனவரவு தாராளமாக இருக்கும். குறிப்பாக எல்லா விதமான நெருக்கடிகளும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி வந்து சரியாகும். குறிப்பாக பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நன்னாள்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் சிம்ம ராசிகளுக்கான பொது பலன்கள். இப்படி தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். உதாரணத்துக்கு சொன்னாக்கா நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதுவும் பெருசாக வந்துட்டு சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் மேலும் மேலும் உங்களுக்கு சிறப்பாக அமைய மனசார வேண்டிக்கலாங்க. வாழ்த்துக்கள். ஓம் பெருமாளை போற்றி போற்றி.